அனைவருக்கும் வணக்கம். இன்றைக்கி நம்ம ஆன்மீக தகவல் என்ன பார்க்க போகிறோம்னு பார்த்தீங்கன்னா, ஒரு விசேஷமான ஒரு கோவில் தான் பார்க்க போகிறோம். என்னென்னு பார்த்தீங்கன்னா, முப்பெரு தேவியரும் இணைந்த அபூர்வ துர்கை. இந்த கோவில் எங்கே அமைஞ்சிருக்குன்னு பார்த்தீங்கன்னா, பட்டுக்கோட்டை அறந்தாங்கி சாலையில், அதாவது பட்டுக்கோட்டையிலிருந்து 10 கிலோமீட்டர் தொலைவில் உள்ள குறிச்சி என்ற கிராமத்தில் அமைந்துள்ளது. அஷ்டதசபுஜ மகாலட்சுமி துர்கை கோவில். இக்கோவிலில் எழுந்தருளியிருக்கும் அம்மன் முப்பெருந்தேவியரையும் ஒருங்கிணைந்த வடிவமாகும். மேலும் அம்மனின் 12 அடி உயர திருவுருவமானது நவபாஷாணத்தால் ஆனது என்பது மிகவும் தனிச்சிறப்பாகும். இந்த கோவிலோட ஸ்தல வரலாறு என்னன்னு பார்த்தீங்கன்னா, குறிச்சி கிராமத்தில் வசித்து வந்த தனராமலிங்கம் என்பவரிடம் அருகில் உள்ள பாலத்தாளி கிராம மக்கள் துர்க்கை சிலையை வடிவமைத்து கோவில் கட்ட ஆலோசனை கேட்டனர். அவர் கனவில் தோன்றிய துர்க்கை, சித்தர் ஒருவர் உன்னிடம் வருவார், அவரது ஆலோசனையின்படி சிலை செய்து வை என்று கூறினாள். அதன்படி ஒரு அமாவாசை நாளில் சித்தர் அவரிடம் வந்தார். நவபாஷாணத்தால் ஆன முப்பெரும் தேவியரும் இணைந்தபடி 12 அடி உயர சிலை எழுந்தது. 18 கரங்களுடன் அமைந்த இந்த துர்க்கை சிலையை ஒரே நாள் இரவில் வடித்தார். சிம்ம வாகனத்தில் அமர்ந்தது போல் அன்னை காட்சி தந்தாள். பின்னர் எதுவும் கூறாமல் தாம் கொல்லிமலை செல்வதாக கூறி சென்றார் சித்தர். இந்த கோவிலின் பிரார்த்தனை என்னன்னு பார்த்தீங்கன்னா, மகாலட்சுமி துர்க்கையம்மனை வழிபட்டால் முப்பெரு தேவியும் தனித்தனியே வழிபட்ட பலன் கிடைக்கும். தீராத நோய்கள் தீரவும், தொழில் துறையில் முன்னேற்றம் ஏற்படவும், திருமண தடை நீங்க, குழந்தை செல்வம் கிடைக்க, வேலை கிடைக்க வேண்டியும், கணவன் மனைவி பிரச்சனை நீங்கி நிம்மதி கிடைக்கவும் இந்த அம்மனை வழிபடுகிறார்கள். இந்த துர்க்கையை வழிபடும் போது இவங்க வந்து வெறும் துர்க்கையாக மட்டும் இல்லாமல் அதாவது துர்கா, லக்ஷ்மி, சரஸ்வதி முப்பெரும் தேவிகளாகவும் காட்சி தர்றாங்க. அதனால் இந்த கோவிலில் வந்து ரொம்ப விசேஷமானது. ஏன்னா எந்த வித பிரார்த்தனை வச்சாலும் நிறைவேறும் அப்படின்னு சொல்கிறாங்க. அது மட்டும் இல்லாமல் இந்த நவராத்திரி டைமில் இந்த அம்மனை போய் தரிசித்தா ரொம்ப ரொம்ப நல்லது. ஏன்னா முப்பெரும் தேவிகளும் ஒரு சேர்ந்து அமைக்கப்பட்டது. அதுவும் 12 அடி பார்க்குறதுக்கே ரொம்ப பிரம்மாண்டமாக அழகாக இருக்கும். அதுவும் இல்லாமல் இந்த சிலையை வந்து நவபாஷாணத்தெல்லாம் உருவாக்கப்பட்டிருக்கு. இந்த கோவிலோட ஏன் ரொம்ப விசேஷமானதுன்னு பார்க்கும்போது, அம்பாலே வந்து கனவுல தோன்றி ஒரு சித்தர் வருவார். அந்த சித்தரும் ஒரு கடவுள் மாதிரி தான் இல்லையா? அந்த சித்தரே வந்து எப்படி அமைக்கணும்னு சொல்லி அமைக்கப்பட்டதுனால இந்த கோவில் ரொம்ப விசேஷமானது. அதுவும் இப்போது நவராத்திரி டைம் நடந்துகிட்ருக்கு. முப்பெரும் தேவிகளும் ஒரே ரூபமாக இருக்கிறதுன்றது ரொம்ப சாதாரண விஷயம் இல்லை இல்லையா? இந்த அம்பாள் வந்து பார்க்குறதுக்கு பிரம்மாண்டமாக காட்சி தராங்க. ஏன்னா 12 அடி உயரத்தோடையும் 18 கைகளோடனும் நமக்கு காட்சி தராங்க. இந்த அம்பாளை போய் நம்ம வணங்கும் போது எல்லாவித சகலவித சௌபாகியங்களும் நமக்கு கிடைக்குன்றது ஒரு நம்பிக்கை. ஏன்னு சொல்லி கேட்டிங்கன்னா, முப்பெரும் தேவிகளும் உருவாக்கப்பட்டதுனால இந்த அம்பாளை வழிக்கும் போது, அதுவும் இப்போ நவராத்திரி டைமில் நம்ம வணங்கும் போது ரொம்ப ரொம்ப விசேஷமானது. எல்லோரும் டைம் கிடைக்கும் போது இந்த கோவிலுக்கு போயிட்டு கண்டிப்பாக இந்த அம்பாளை பார்த்துட்டு வாங்க, ரொம்ப விசேஷமானது. முடிஞ்சால் இந்த நவராத்திரி டைமில் போயிட்டு எல்லோரும் பார்த்துட்டு வர்றதுன்றது ரொம்ப விசேஷமானது. இந்த கோவிலில் போய் அம்பாளை வணங்கும் போதும் முப்பெரும் தேவியும் வணங்கினதாக வணங்கிய பலன் கிடைக்கும். இந்த மாதிரி வீடியோலாம் உங்களுக்கு பிடிச்சிருந்ததுன்னா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள் ஃப்ரெண்ட்ஸ். ஓம் சக்தி பராசக்தி, ஓம் சக்தி பராசக்தி, ஓம் சக்தி பராசக்தி.